நாங்கள் இப்பொழுது நிற்பது இலங்கையின் வரலாற்றிலே மறக்க முடியாத நந்திக்கடல். வரலாற்றிலே பதிவாகி இருக்கும் பல பதிவுகளை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த வகையில் பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தினால் இன்று நாங்கள் அந்த நந்திக்கடலிலே பல உயிர்களை காவு கொண்ட அந்த யுத்தமும் நம்மாலே மறக்க முடியாது. இருந்தாலும் இந்த ராஜயோக தியானத்தின் மூலம் அந்த ஆத்மாக்களுக்கான அமைதி மற்றும் சாந்தி சக்தியை பரவுவதற்கான தியானத்தை நாங்கள் இங்கு செய்வதற்கு வந்திருக்கின்றோம். இங்கு நாங்கள் இந்த தண்ணியை போல ஒரு நிசப்தமான மனதினை நாங்களும் உருவாக்கி இந்த சுற்றுச்சூழலிலும் அந்த சாந்தத்தை பரப்பும் முகமாக வந்திருக்கின்றோம். கடலிலே அலை பரவுகின்றது, அது கொந்தளிக்கின்றது. ஆனால் இந்த கடல் இப்பொழுது பரபரப்பின்றி அமைதியாக சலனமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதன் காரணம் எங்களுடைய மனதிலே ஏற்படுகின்ற அமைதி சக்தி. ஆகவே நாம் அனைவரும் ஆத்மாக்கள். இந்த உடல் அழியக்கூடியது, ஆனால் ஆத்மா அழிவற்றது. அவை அனைவரையும் நாம் நம்முடைய நெற்றி புருவ மத்தியிலே இருக்கும் புள்ளி வடிவமான ஒரு இயக்கும் சக்தி ஆத்மாவாக கருதி, இதே போல மேலும் பல ஆத்மாக்களுக்கு அந்த அமைதியான கதிர்களை நான் ஆத்மா அமைதி நிறைந்தவர், அனைத்து சகோதர ஆத்மாக்களுக்கும் அமைதியை வழங்குகின்றேன். ஆத்மாக்களாகிய நாங்கள் அனைவரும் பரமாத்மா பரமதந்தை சிவனின் குழந்தைகள். அவரும் எங்களைப் போலவே ஜோதி பிந்து ஒளி புள்ளி வடிவத்தில் இருக்கின்றார். அவருடைய குழந்தைகளாகிய நாம் புத்தியின் மூலம் தொடர்பு கொள்ளுவதன் மூலம் அமைதி சக்தியை பெற்றுக்கொள்கின்றோம். சிவன் என்றாலே நன்மை செய்பவர், உலகத்தில் இருக்கும் அனைவருடைய துன்பங்களை அகற்றுபவர் என்றர்த்தம்.
அவை இந்த உலகத்தில் இருக்கும் துன்பத்தாலும் வேதனையாலும் விசேஷமாக இந்த இடத்திலே இன்னமும் தங்களுடைய ஏக்கத்தாலும் இதயங்களை நொந்து போயிருக்கும் பல ஆத்மாக்களுக்கு பரமாத்மா சிவனுடன் இணைந்து அமைதி சக்தியை பரப்புகின்றோம். அமைதி சக்தி என் மூலம் உலகில் இருக்கும் அனைவரையும் சென்றடைகின்றது. இந்த கடல் மட்டுமல்லாது, இந்த பிராந்தியத்தை மட்டுமல்லாது அனைவரையும் அது சென்றடைவதை நாங்கள் அனுபவம் செய்கின்றோம். அமைதி இந்த உலகத்தின் தேவை. நாங்களே அமைதி தூதுவர்கள். நாம் ஒரு சந்தன குச்சியிலிருந்து அந்த சந்தன வாசம் எங்கும் மெது மெதுவாக பரவுவது போல அந்த அமைதியை பரப்புகின்றோம். அமைதி துளிகள் ஒவ்வொரு அமைதியற்ற இதயத்தையும் மனதையும் சென்றடைவதை அனுபவம் செய்கின்றோம். அவர்களுடைய மனம் சாந்தி அடையட்டும், நிம்மதி பிறக்கட்டும். காயப்பட்டவர்களுடைய மனங்கள் குளிர்மை அடையட்டும். சிவன் என்றாலே அன்பே சிவம். அன்பின் சிவனாகிய தந்தையின் அன்பு கதிர்களை நாம் இப்பொழுது அனைவர் மீதும் செலுத்துவோம். அவருடைய அன்பு அனைவரையும் சுகப்படுத்துகின்றது, திருப்திப்படுத்துகின்றது, நம்பிக்கையை ஏற்றுகின்றது. அலைந்து திரிகின்ற பாதையற்ற அனைவரையும் அவருடைய சக்திகள், அன்பு, அமைதி அனைத்தும் சென்று அடைகிறது.
அவர்கள் அதை அடைந்த முகமாக தங்களுடைய இதயபூர்வமான நன்றிகளை தெரிவிக்கின்றார்கள். நன்றிக்கடன் நந்திக்கடலிலும் பரவுகிறது. அதனால்தான் இந்த நந்திக்கடல் இப்பொழுது சாந்தமாக ஆகிறது. எங்கிருந்தாலும் இந்த நல்ல உணர்வுகளையும் இந்த தூய ஆசிகளையும் அனைவராலும் வழங்க முடியும். அனைவரும் நலம் வாழ, சுகமாக வாழ, அனைத்து தேவைகளையும் அடைய எங்களுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை நாம் செய்கிறோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.